தமிழ் ஓ, மகிழ்ச்சி. இங்க இன்னும் நீங்க முனைவர் பட்டம் இன்னும் வாங்க. ஏன் இங்க போடலன்னு தெரியல. ஓ, வைணவ கல்லூரியில தமிழ்துறை தலைவர் கௌசல்யா தானே? முதுகலை துறையில. வெரி குட், மகிழ்ச்சி. என்னுடைய மாணவி என்று சொல்வதை விட என் மாணவருடைய துணைவியார் கௌசல்யா தேவி தான் அந்த துறை பொறுப்பில் இருக்கிறார்கள். நேற்று கூட அவங்களை பார்த்துட்டு தான் வந்தேன். அந்த துறையில சிறந்த தமிழ் பணியாற்றுகிற முனைவர் மகேஸ்வரி முருகேஸ்வரி அவர்கள் ஒப்பீட்டு நோக்கி திருவள்ளுவர் மற்றும் ஆடம் ஸ்மித். அப்படியா? அப்படி சொல்லு. இல்ல, இது மேல மகேஸ்வரியா? முருகேஸ்வரி நினைச்சிட்டேன். அதனாலதான் முனைவர் போடலையேன்னு பார்த்தேன். முனைவர் மகேஸ்வரி அவர்கள், அதெல்லாம் ஏன்னா முகிலை சார் ரொம்ப கவனமா இருப்பார், இது மாதிரி பிழைகள் செய்யவே மாட்டாரு. கட்டுரையாளர்கள் கூட இங்க கட்டுரையாளர்கள் கொடுத்துருந்தாங்க. ஒரு நகரம் விட்டு போச்சுன்னு அவர் அப்புறம் தான் அதை கவனிச்சு திருத்த முடியாத போயிடுச்சு. அது கூட அவர் ஒரு விளக்கம் சொல்றாரு. ஒருவேளை ஆளுமை போலாம், கட்டுரை ஆளுபவர்கள் தான் கட்டுரை ஆளர்கள். ஒருவேளை ஆளுமை குறவா இருந்ததுனால ஆறுகள் போட்டுட்டாங்களோ என்று அதுக்கும் ஒரு விளக்கம் சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், ஆறு என்பது சிறப்பு விகுதி, கட்டுரை ஆறுகள், சிறந்த கட்டுரை படைக்கிறவர்கள். ஆக அதனால சரியா தான் போட்டிருக்காரு. திருக்குறளும் ஆபிரகாம்லிங்கனும் பாருங்க எப்படி அவருடைய சிந்தனையினுடைய எல்லைகள் விரிகிறது. உலக சிந்தனையாளர்களை பற்றி சிந்திக்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் சும்மா வாயில சொன்னா போதாது. வள்ளுவர் சாகர வரைக்கும் படிக்கணும்னு சொன்னார். ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருக்கேன். அவங்க நேரத்தை எடுக்கல, நமக்கு நேரம் இருக்கு, ஒன்றும் பதற்றப்பட வேண்டிய தேவையில்லை, நம்ம கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். அதனால இந்த கருத்துக்களை சொல்றேன். வள்ளுவர் சொன்னாரே, யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாத்துணையும் கல்லாது. சாகர வரைக்கும் ஒருத்தன் படிச்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்றாரு. அதுக்கு என்ன காரணம்? ஏன் சாகர வரைக்கும் நாம படிச்சுக்கிட்டே இருக்கணும்? வள்ளுவர் என்ன காரணம் சொல்றாரு? நீங்க சொல்ல முடியுமா? அந்த குறள் சாகர வரைக்கும் படிக்கிறதுனால என்ன? படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க ஆயுசு கொஞ்சம் நீண்டுடும், அதனால சொன்னாரா? இல்ல சந்தோஷமா சாகலாம் சாகலாம் சொல்றாரா? என்ன காரணம் சொல்றாரு?
அறிவு வளர்ந்துட்டே இருக்கு.
அதுதான். அதை ஏன் அறிவு வளர்ந்ததுனால என்ன பயன், என்ன ரிசல்ட், நெட் ரிசல்ட்?
புதுசு புதுசா வந்துட்டே இருக்கு.
அந்த குறள் என்ன சொல்றாங்க? ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையாமா புடைத்து பல பிறகு எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு பிறவில நம்பிக்கை இல்லை, ஏழு பிறவிலாம் கிடையாது. ஒரே பிறவில வருகிற பல நிலைகள். அந்த குறள்ல என்ன சொல்றாருங்க? நீங்க அந்த குறளை கொஞ்சம் நல்லா கவனிங்க.
ஆறு முறை
No, no, no. அந்த குறள் யார யாதானும் நாடாமால் ஊராமால் என்றொருவன் சாந்துணை கல்லாத. அந்த குறள் வந்து பதில் சொல்ல சொன்னாங்க. அந்த குறளுக்கு அர்த்தம் என்னன்னா, உனக்கு எல்லா நாடும் உன் நாடாயிடும், எல்லா ஊரும் உன் ஊராயிடும். எப்போ நீ வந்து கடைசி வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீ ஸ்கூல்ல படிச்சதோட நின்றுட்டீங்கன்னா நீ தமிழ்நாட்டுக்காரன், அதுவும் கவுண்டர் ஜாதி, கோயம்புத்தூர்காரன், கன்னியாகுமரிக்காரன், நாடாரு, அதுலேயும் எங்க சப் காஸ்ட் கோத்திரம், அதுல நின்றுடுவேன். நீ அறிவை விரிவு செஞ்சு வளர்த்த, அறிவை விரிவு செய்ய சொன்னார். விரிவு செய்யறதுனால என்ன, எல்லா நாடும் நம்ம நாடே மாறிடும். யாரை பார்த்தாலும் நம்ம நாட்டுக்கார மாதிரி தான் இருக்கும். எல்லா ஊர்ல நான் பல நாடுகள் போறேன்னு சொன்னார். 15 நாடுகளுக்கு மேல போயிருக்கிறேன். தமிழாசிரியர்கள் வெளிநாட்டுக்கு போகிற வாய்ப்பு வருவது அரிது. எங்கள் கிறிஸ்தவம் சார்ந்த உரைகள் நிகழ்த்துவதற்கும் தமிழ் ஆய்வுகள் நடத்துவதற்கும் உயர்கல்வி மாநாடுகளில் பங்கெடுப்பதற்கும் 15 நாடுகள், அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா முதலிய நாடுகள், மலேசியா, இலங்கையில பல முறை போயிட்டு, போன வருஷமும் இலங்கை 2 முறை, இந்த முறை இலங்கை மலேசியாவுக்கு 2 முறை போகணும். எதனால போகிற நாடெல்லாம் என் நாடா இருக்கிறது, போகிற அங்க எல்லாரும் என் உறவினர்களாக தெரிகிறார்கள். என் கேள்வி யாரும் கேள்வி என் உறவினர்களாக இருக்கிறார்கள். எதனால? படிச்சுக்கிட்டே இருந்ததுனால. நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க, நீங்க இந்திய குடிமகனா தமிழ் குடிமகனா இருக்க மாட்டீங்க, உலக குடிமகனா ஆயிட்டீங்க. அதுக்காக தான் சார் இன்னைக்கு உங்களுக்கு தலைப்பே திருவள்ளுவரும் உலக சிந்தனையாளர்கள். உலக சிந்தனையாளர்களை படிச்சீங்கன்னா அந்த பழைய காலத்துல சொல்லுவாங்க, தமிழாசிரியர் ரொம்ப குறுகிய உள்ள, நாம இப்ப உடைக்கணும் அதை. இந்த தமிழ்ச்சங்கத்துக்கு எல்லாரையும் கொண்டாடணும். ஆபிரகாமின் பொருளியல் முனைவர் ஆடம் ஸ்மித்தோட ஒப்பிட்டு ஒரு கட்டுரை இன்னொரு முருகேஸ்வரி படிக்கிறாங்க. பொருளாதாரத்தை கொண்டாடணும், அறிவியலை கொஞ்சம் முந்தின கட்டுரை அறிவியல் தானே படிச்சாங்க அந்த அம்மா, இந்த மேடம் அறிவியல் பற்றி தான் படிச்சாங்க. இப்போ சமயவியலை கொண்டாடணும், தத்துவத்தை கொண்டாடணும், எல்லாம் தமிழுக்குள்ள வரணும், எல்லா நாட்டு தலைவர்களும் வரணும், எல்லா சப்ஜெக்ட்ஸும் வரணும். அதுதான் உலக சாகும் வரை படித்தால் உலக சிந்தனையாளர்கள், உலக குடிமகனாவீர்கள். அப்படிதான் ஆபிரகாம் லிங்கன் என்கிற உலக பெருந்தலைவனை வள்ளுவனோடு ஒப்பிட்டு நம்முடைய கட்டுரையை வழங்குவதற்கு முனைவர் மகேஸ்வரி அவர்கள் வருகிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம். அந்த கட்டுரையில் இருக்கிற முக்கியமான தலைப்புகள் எல்லாம் சொல்லி ஆபிரகாம் லிங்கன் கருத்தை வள்ளுவர் கருத்தை ஒப்பிட்டு சொல்லணும். ரொம்ப சுருக்கம் வேணாம், ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கலாம்.
If you want to define அவைக்கு வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய கட்டுரையின் தலைப்பு திருக்குறளும் ஆபிரகாம் லிங்கனும். அமெரிக்காவின் 16வது குடியரசுத் தலைவராக விளங்கியவர் ஆபிரகாம் லிங்கன். இவர் மக்களை அடிமை நிலைக்கு விலக்க போராடியவரில் குறிப்பிடத்தக்கவர். ஒரு நாட்டின் தலைமை பொறுப்பில் இருக்கும் ஒருவரின் எண்ணம், சொல், செயல் எவ்வேறெல்லாம் இருக்க வேண்டும், மனிதநேய பண்பிலிருந்து விலகக்கூடாது என்பதை திருவள்ளுவர் தம் பல நூலில் பல வகையில் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஆபிரகாம் லிங்கன் வாழ்வியல் மற்றும் அவருடைய கருத்துக்களை திருக்குறள் கூறும் வாழ்வியல் நெறிகளோடு ஒப்புநோக்குவதாக இக்கட்டுரை அமைகிறது. ஆபிரகாம் லிங்கன் எனது குழந்தை பருவ வீடு மீண்டும் பார்க்கிறேன் அப்படின்ற ஒரு கவிதை தொகுப்பு ஒன்று எழுதியிருக்கிறாங்க. அதன் பிறகு அவருடைய கவிஞர் என்ற குறிப்பு நமக்கு கிடைக்கிறது. அவருடைய கவிதை வந்து லிங்கனின் ஆன்மாவின் ஒரு சுவராசியமான ஆதாரமாக இருந்துள்ளது. இரண்டு முழுமையான கதை கவிதைகளுக்கு கூடுதலாக லிங்கன் தனது வாழ்நாள் முழுவதும் பல சிறிய வசனங்களை எழுதினார். ஆபிரகாம் லிங்கன் ஜனாதிபதி ஆவதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே ஒரு கவிஞராக இருந்தார். இப்படியான இந்த மேற்கோள் எல்லாம் ஆபிரகாம் லிங்கன் ஒரு கவிஞர் என்பதை நமக்கு விளக்குவதாக இருக்கின்றன. கருணை உள்ளம் பற்றி நமக்கு திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்காங்க. ஆபிரகாம் லிங்கன் சொல்லும் பொழுது கருணை மட்டுமே வாழ்க்கையின் புயலை தாங்கும் மற்றும் கழுவப்படாத சேவை என்று குறிப்பிடுவார். திருக்குறள் சொல்லும் அதுக்கு முன்பே சொல்லும் பொழுது ஆபிரகாம் லிங்கன் தவறு செய்த ஒருவரை தண்டிக்க கடுமையான சட்டங்களை இயற்றுவதை விட அவர் மீது கருணையோடு நடந்து கொள்ளுங்கள் என்கிறார். இதுவே நம்ம வள்ளுவர் சொல்லும் பொழுது ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம் என்ற கொள்கைப்படி நமக்கு விளக்குவாங்க. நற்பண்பு அப்படின்ற செய்தியை சொல்லும் பொழுது சூழ்நிலை மாற்றத்தினால் பலர் தன் நிலையிலிருந்து மாறுபடுவர். அவ்வாறு மனித பண்பிலிருந்து மக்கள் என்றுமே மாறக்கூடாது என்கிறார் ஆபிரகாம். இது வந்து நற்பண்பின் அடிநாதமாகும். நீ எதுவாக இருந்தாலும் நல்லவனாக இரு என்பதே அம்மேற்கோள். மறுபடியும் மீண்டும் அது நான் ஒரு தீய நபராக இருப்பதை விட ஒரு சிறிய மனிதனாக இருக்க விரும்புகிறேன் என்பது ஆபிரகாமின் உயரிய உணர்வை காட்டுகிறது. நமக்கு வள்ளுவர் சொல்லும் பொழுது தீயவர் தீய பயத்தலால் என போட்டி காட்டுவாங்க. இந்த வகையில் நம்ம ரெண்டு பக்கமும் ஒப்பிட்டு பார்ப்பதாக இருக்கிறது. அடுத்தது கோபம், வெகுளி கூடாமை. கோபமே ஒருவரை சிறுமைப்படுத்தும் என்கிறார் ஆபிரகாம் லிங்கன். அதாவது கோபப்படுவது என்பது யாருக்கும் சிறப்பை தராது. ஒரு மனிதனின் மகத்துவத்தை அவருடைய கோபத்தை வைத்து சொல்லலாம் என்பது ஆபிரகாமின் மேற்கோளாகும். வள்ளுவர் வெகுளாமை என்ற ஒரு அதிகாரத்தில் கோபத்தை பற்றி வலியுறுத்தி இருக்கிறார்.
மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். தன்னை தான் காக்க தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க என்பது திருக்குறள் வலியுறுத்தப்படுகின்ற செய்தியாகும். நட்பு பற்றி ஆபிரகாம் லிங்கன் குறிப்பிட்டிருக்கிறார். நட்பின் அருமை குறித்து குறிப்பிடுவதாகும். மனிதர்களுக்குள் நட்பு பாராட்டுதல் மிக முக்கியமான ஒன்று. இது உலகமெங்கும் கிடைத்திருக்க வேண்டிய பண்பாகும். இந்நட்பு கொள்ளும் பண்பை ஆபிரகாம் பெருமையோடு வரவேற்று குறிப்பிடும் பொழுது, யாரும் யாரிடமும் பகைமை கொள்ளக்கூடாது என்பதாக, நாங்கள் எதிரிகள் அல்ல, நண்பர்கள். ஒருவரின் வாழ்க்கையின் சிறந்த பகுதி அவரது நட்பை கொண்டுள்ளது எனும் லிங்கனின் கூற்று அவரின் மனிதநேய பண்பை வெளிப்படுத்துகிறது. நம் திருக்குறள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மாந்தர்கள் உறவு கொள்ளும் செயலை நட்புடைமை என்ற அதிகாரத்தில் 10 குறட்பாக்கள் வழி வலியுறுத்துவது இங்கு எண்ணி பார்க்கத்தக்கதாகும். உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதுதான் நட்பு. இந்நட்பின் இயல்பை போட்டி குறைத்தலாகும். மிகுந்த துன்பத்தை செய்யும் எதிரிகளையும் நண்பராக்கிக் கொள்ள வேண்டும் என்ற அந்த ஆபிரகாம் கருத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது, இணர் ஏறி துவர்வு அன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று என்று அறிவுறுத்துவதும் இங்கே நம்ம கவனத்திற்குரியதாகும். முயற்சியை பற்றி குறிப்பிடும் பொழுது, உலக உயிர்கள் மனம் தளராது தொடர்ந்து முயற்சி செய்தால் எந்த செயலிலும் வெற்றி அடைய முடியும் என்பதை முயற்சி தன் மேம்படுத்த தரும் என்பர். மேலும் முயற்சி உடையார் புகழ்ச்சி அடையார் என்பது வள்ளுவர் கருத்தாக இருக்கிறது. ஆபிரகாம் லிங்கன் கருத்தை பார்க்கும்போது, நான் தயார் செய்கிறேன், ஒரு நாள் எனக்கு வாய்ப்பு வரும். நாம் ஒருபோதும் முயற்சி செய்யவில்லை என்றால் நாம் ஒருபோதும் வெற்றி பெற மாட்டோம் என்பது அவருடைய கூற்று. மேலும் மனதில் கொண்ட குறிக்கோளை அடைய எத்தனை இடையூறு வந்தாலும் தளராது செயல்பட வேண்டும் என்ற உள்ளம் கொண்டவர் என்பதை அவருடைய மேற்கோள் நமக்கு புலப்படுத்துகிறது. இவ்விடத்தில் இன்னொரு செய்தி நாம் எண்ணி பார்க்க வேண்டும். விடாமுயற்சியினால் ஆபிரகாம் லிங்கன் உயர்ந்த தலைமை பொறுப்பில் திகழ்ந்தமை அவருடைய வாழ்க்கை உணர்த்துகிறது. உழைப்பின் தேவை வலியுறுத்துகிறார். அதாவது நான் எப்போதும் வேலை செய்ய விரும்பும் மனிதனுக்காக இருக்கிறேன் என்று சோம்பல் கூடாது என ஆபிரகாம் கூறுவது தெரிகிறது. மற்றும் ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யும் செயலில் மக்களின் உழைப்பு பன்மடங்கு பெருக வேண்டும் என ஆபிரகாம் விரும்புகிறார். அதாவது எந்த ஒரு நாடும் அதன் எண்ணிக்கையில் ஒரு சிறிய சதவீதத்துக்கு மேல் சும்மா இருக்க முடியாது. பெரும்பான்மையானவர்கள் உற்பத்தி செய்யும் ஏதாவது ஒன்றில் உழைக்க வேண்டும் என்பது ஆபிரகாம் லிங்கனின் நாட்டு தலைவனுக்கான நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை காட்டுகிறது. வள்ளுவர் மனிதனுக்கு இன்பமும் துன்பமும் அவரவர் செயல்களால் வருவது என்பர். இச்சிந்தனை ஒட்டிய நிலையில் ஒவ்வொரு மனிதனின் மகிழ்ச்சியும் அவனது சொந்த பொறுப்பு என ஆபிரகாம் கூறுவதை காண முடிகிறது. மக்கள் நலன் கருதுதல். வள்ளுவர் ஒரு நாடு எப்படி இருக்க வேண்டும் மற்றும் அந்நாட்டை ஆளும் மன்னன் நாட்டையும் நாட்டு மக்களையும் எவ்வாறு போற்றி பாதுகாக்க வேண்டும் என்று எடுத்துரைப்பார். உர்வசியும் ஓவார் பிணியும் செருப்படியும் சேராது என்பது நாடு. இத்திருக்குறளின் கருத்துப்படி ஆபிரகாம் லிங்கன் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்பதனை மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என நினைத்து செயலாற்றும் தன்மையையும் பின்வரும் மேற்கோள் நமக்கு உணர்த்துகிறது. மக்கள் அரசுரிமை, இறையாண்மை, ஜனநாயக உணர்வு, அடிமை முறை ஒழிப்பு, கருப்பின மக்களின் சுதந்திரம் ஆகிய உயரிய உன்னத லட்சியங்களுக்காக தன் வாழ்நாள் முழுவதும் போராடி வெற்றி கண்டவர் ஆபிரகாம் லிங்கன். தேசத்தின் ஜனாதிபதியை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தங்கள் தலைவராக உரிமை கொண்டாடுவது சரித்திரத்தில் அபூர்வமாக நடைபெறும். லிங்கன் தொடர்ந்து நேசிக்கப்படும், தொடர்ந்து நினைவு கூறப்படும், தொடர்ந்து கொண்டாடப்படும் தலைவராக இன்று வரை நீடிக்கிறார். ஆபிரகாம் லிங்கன் சிலிர்க்க வைக்கும் வாழ்க்கை வரலாறு: விறகு வெட்டி, படகோட்டி, பலசரக்கு ஊழியர், வக்கீல், அமெரிக்க ஜனாதிபதி, உலக தலைவர். குறைந்தது 1000 தடைகளை தாண்டி தான் தன் வாழ்வின் ஒவ்வொரு முக்கிய காலகட்டத்தையும் கடந்து முன்னேறி இருக்கிறார். கருப்பின மக்களை அடிமைத்தனத்திலிருந்து தடுக்க வேண்டும் என மக்களுக்காக, மக்களால், மக்களை கொண்டு நடத்தப்படும் அரசாங்கத்தை சிருஷ்டிக்க வேண்டும் என எண்ணியவர் ஆபிரகாம் லிங்கன். இவ்வாறு லிங்கன் மக்களை காக்க வேண்டிய பொறுப்பில் உள்ள ஒரு தலைவன் கொண்டிருக்க வேண்டிய பண்புகள் நிறைந்தவராக, அப்பண்புகளை மக்களுக்கும் எடுத்துரைப்பவராக திகழ்ந்துள்ளதை அறிய முடிகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்ல எண்ணங்கள் மிகுந்து விளங்க வேண்டும் என்ற ஆபிரகாம் லிங்கனின் எண்ணம் அவருடைய மேற்கோள் புலப்படுகிறது. ஒருவருக்கொருவர் சிறப்பாக இருங்கள், யாரிடமும் தீய எண்ணத்துடன் பழக வேண்டாம் என்பது ஆபிரகாம் லிங்கன் மேற்கோள் வரிகளாகும். மேலும் வீடு இல்லாத ஒருத்தர் இன்னொருத்தர் வீட்டினை இடிக்க நினைப்பது தகாது என்ற உள்ளம் கொண்டவராக அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை வைத்து இப்படியெல்லாம் அவரது வாழ்க்கையை வந்து மக்களுக்கு புலப்படுத்தியிருக்கிறார். எவ்வுயிருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது என்று தம் வள்ளுவர் கருத்து. ஆபிரகாம் லிங்கன் கருத்துக்களை வாசிக்கும் போது அவருடைய மேற்கோள்களை நம்ம இந்த இடத்துல பொருத்தி பார்க்க முடியும். உன்னை வெறுப்பவர்களுக்கு நன்மை செய், அவர்களின் தீய எண்ணத்தை நட்பாக மாற்று என்பது அவருடைய வரிகளாகும். அடுத்து பொய்மை கூடாது. வள்ளுவர் நூலில் பொய்யாமை என்னும் அதிகாரத்தில் 10 வகை மனிதர்கள் வாழ்முறை பொய் பேச வாழ்வு வலியுறுத்துவார். அதில் வந்து பொய்யாமை பொய்யாமை அப்படின்னு அறிவது செய்யாமை செய்யாமை நன்று. அடுத்தவர் செய்ததை தான் செய்ததாக சொல்லி பொய்மை பேசுகின்ற இந்த மனித பேச்சு முறை மேற்கொள் பார்க்கும்போது, நான் வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் இல்லை, ஆனால் நான் உண்மையாக இருக்க வேண்டும் என்னுடைய அவருடைய கருத்து வந்து பொய்மை கூடாது என்பதை வலியுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. மேலும் தன் முன்னேற்றத்துக்காக பேசி சுயநலக்காரர்கள் வந்து சிந்தித்த பொழுது ஆபிரகாம் அமெரிக்காவின் உள்நாட்டு போரில் இருந்து உடைந்த நாட்டை மீண்டும் இணைத்தமைக்காகவும், கருப்பின மக்களின் அடக்குமுறையை ஒழித்தமைக்காகவும், அமெரிக்க பொருளாதாரத்தை சீர்திருத்தமைக்காகவும் இது போன்ற செயல்கள் மூலமாக அவர் வந்து ஆபிரகாம் லிங்கன் வந்து தன்னுடைய வாழ்வியலாலும் தன்னுடைய எழுத்துக்களாலும் மக்களுக்கு வாழ்வியலை வந்து எடுத்துரைத்திருக்கிறார். அந்த வகையில் நம்ம திருக்குறள் கருத்தோடு ஒப்புணமாக அமைந்திருக்கிறது. இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு தலைநகர் தமிழ்ச்சங்கத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவள்ளுவரும் லியோ டால்ஸ்டாயும் என்ற தலைப்பிலான கட்டுரையை வழங்கிய ராமகிருஷ்ணா மிஷன் சாரதா வித்யாலயா அரசு உதவி பெறும் மேல்நிலை பள்ளியின் முதுநிலை தமிழாசிரியர் கவிஞர் இல சாந்தா அம்மையார் அவர்களுக்கு இந்த திருக்குறள் தென்றல் விருதினை மோசஸ் மைக்கேல் பாரடே அவர்கள் வழங்குகிறார்.